தீபாவளினா நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? முதல் எடுத்தோடனே எல்லாருக்குமே பட்டாசு தான் ஞாபகம் வரும். அந்த பட்டாசு வெடிக்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் ஏற்படுது, எவ்வளோ தீமைகள் ஏற்படுது அப்படின்ட்டு யாரும் பார்க்கறது இல்லை. நன்மைகள் விடுங்க, நன்மைகள் பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் அதனால் வர விளைவுகள் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ அதிகமாக வரும். காற்று மாசுபடுது, அப்புறம் கண் எரிச்சலாக இருக்குது, தோல் வியாதிகள் வருது, சத்தம் அதிகமாக கேட்குது, காதுக்குமே பாதிப்பு, இந்த மாதிரி நிறையா ஹெல்த் இஷ்யூ வருது. இதனால் பட்டாசை வந்து ஒரு மருந்து கெமிக்கலை யூஸ் பண்ணி தான் தயாரிக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதை நம்ம வெடிக்கிறோம், அதை யூஸ் பண்ணுறோம், அதை சுவாசிக்கிறோம். முக்கியமாக அந்த பட்டாசை வெடிக்கும்போது வெளிவர வாயுக்கள் வந்து ரொம்பவே நம்ம உடம்புக்கு மோசமான விளைவை கொடுக்கும். Sulphur dioxide, carbon monoxide, nitrogen oxide இது எல்லாமே நம்ம மூச்சு குழாயில் வந்து நிறைய நோயை ஏற்படுத்துறதாகவும் சொல்கிறாங்க. பட்டாசு வெடிக்கிறதுனால ஒன் ஃபிஃப்டி டெசிபல் வரைக்கும் சவுண்டு வரதா சொல்கிறாங்க. அது வந்து நம்ம மனிதர்கள் காதுக்கு ரொம்பவே ஆபத்தானது தான். அது நமக்கு காது செவித்திறன் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் வயசானவங்க, சின்ன பசங்க இவங்க எல்லாருமே அதனால் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பட்டாசு வெடிக்கிறதுனால வர புகை வந்து நமக்கு கண் எரிச்சல் அதிகமாக கொடுக்கும். தோல் வியாதியும் நிறையா பரவ வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய சுற்றுச்சூழல் பாதிக்குது, காற்று மாசுபடுது, அதுக்கப்புறம் நமக்கு மனிதர்களுக்கு செவித்திறன், பார்வை, அப்புறம் இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. தோல் நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மூச்சு திணறல்லாம் ஏற்படும், அந்த மூச்சு குழாயில் வர நோய்கள் நிறையா பாதிப்பு இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வந்து நமக்கு நிறையவே இருக்குது. ஸோ பட்டாசை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம ஹெல்த் இஷ்யூ தான். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு. சுற்றுச்சூழல் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் காற்று மாசுபடுறது இல்லை. அந்த காற்று மாசுபடுறதுனால ஊர் ஃபுல்லாக உலகமே இப்போ பட்டாசு அடிக்கிறாங்கனாக்கா, இப்போ எல்லாருமே வெடிக்கிறாங்கனாக்கா ஏர் பொல்யூஷன் வந்து நிறைய டேமேஜ் ஆகுது. நிறைய காற்று மாசுபடுறதுனால மரங்கள், அப்புறம் விலங்குகள், உயிரினங்கள், ஏன் மனிதர்களுக்கே அது ரொம்ப தீங்கானது தான். அதை சுவாசிக்கிறதுனால ஆல்ரெடி சொன்னது தான், அந்த கெமிக்கல்ஸு அந்த ஆக்சைடெல்லாம் சுவாசிக்கிறதுனால மூச்சு குழாயில் வந்து நிறைய நோய்கள் ஏற்படும். ஸோ சுற்றுச்சூழல் பாதிக்கிறதுனால அதுவுமே நம்ம மனிதர்களுக்கு தான் பாதிப்பு, அதுவுமே ஹெல்த் இஷ்யூவில் தான் போய் முடியுது. அது மட்டும் இல்லாமல் மண் மாசுபடுது, அந்த மண்ணில் இருக்கிற நீர்கள் மாசுபடுது. ஸோ நம்ம தீபாவளினாலே எல்லாருக்குமே தெரியும் மழை காலம் தான். மழை காலம் ஸ்டார்ட் ஆகிற டைமில் தான் தீபாவளி வரும். அது வந்து நம்ம இயற்கை நேச்சராகவே அப்படி தான் வரும். தீபாவளினாலே மழை பிடிக்கும், ஒரு வாரம் கண்டினியூஸாக இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம பட்டாசு வெடிக்கிறதுனால அதிகமாக அந்த மருந்து எல்லாமே அங்கே பக்கத்தில் ரோடு ஓரம் இருக்கிற தண்ணியில், நீர்நிலையில் அந்த மாதிரிலாம் போயிட்டு ஒரு அழுக்காக குப்பைகளாக சேரும் அந்த பட்டாசுடைய மருந்துகள் எல்லாம். அதனால் நீருமே பாதிக்கும், நீர் வளமும் பாதிக்கும், நிலமும் பாதிக்கும். ஸோ அந்த ஏரியிலலாம் போய் கலக்கிறதுனால அது மூலிமா நம்ம மண்ணுள்ள போயிட்டு அது நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, அதனால தண்ணியுமே பாதிக்குது தான் அது. ஸோ குடிநீருமே பாதிக்கும். நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இன்மை. நமக்கு வந்து பட்டாசு அடிக்கிறதுனால நிறைய நியூஸ்லாம் கேள்விப்பட்டு இருப்போம். கையில் அடிப்படுறது, காலில் அடிப்படுறது, முகத்தில் வெடிக்கிறது. அதுவும் இல்லாமல் நம்ம பசங்க என்ன பண்ணுவானுங்க, கையிலே பிடிச்சி போடுறேன்ட்டு ஆட்டோ பாம்பெலாம் கையிலே பிடிச்சி போடுவானுங்க, கை வச்சு அப்புறம் கட்டு கட்டின்னு இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் நிறைய பண்ணுறாங்க. பாதுகாப்பாக பண்ணாலுமே அது வந்து நமக்கு டேமேஜ் ஆகும், உண்டாக்கும். ஸோ நம்ம பாதுகாப்பே இல்லாமல் பண்ணும்போது இன்னும் அதிகமாக டேமேஜ் ஆகுது. அதனால் மக்களுக்கு, மனித உயிர்களுக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கு, பக்கத்தில் இருக்கிற பறவைகள், சின்ன சின்ன பூனை, இந்த மாதிரி சின்ன உயிரினங்கள் எல்லாத்துக்குமே அது பாதிக்குது தான். நம்ம வந்து பாதுகாப்பு இல்லாமல் ராங் ரூட்டில் வந்து பட்டாசு அடிக்கிறதுனால பக்கத்தில் வண்டிங்க எதனா இருந்துச்சுன்னா அது டேமேஜ் ஆகும். தீ விபத்து கூட நிறையா ஏற்படுது தீபாவளி டைம். ஸோ அதனால் பாதுகாப்பு ரொம்பவே முக்கியம். நீங்கள் பட்டாசு வெடிக்கும் போது ரொம்பவே பாதுகாப்பாக இருங்க, அது ரொம்பவே முக்கியமானது. அது நம்பர் ஃபோர் வந்து வேஸ்டேஜ் ஆஃப் மணி. பணம் வந்து இருக்கிறவங்க தேவையில்லாமல் செலவு பண்ணுறதா நான் பார்க்குறேன் தீபாவளி அப்போது பட்டாசு வாங்குறது. அது ஏன்னாக்கா இப்போ தீபாவளிக்கு தேவையே இல்லாமல் அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்காக அவ்வளோ ரூபாயே நம்ம ஆயிரக்கணக்கான ரூபாய், ஏன் சில பேர் லட்சத்தில் கூட வாங்கி வெடிப்பாங்க. அது தேவையில்லாமல் ஒரு செலவு, கொஞ்ச நேரம் மகிழ்ச்சி, அதுக்காக லட்சத்தில் ஆயிரத்தில் செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு தாங்க. அதுக்கு பதில் நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் இன்னும் ஏழைகளாக இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் முன்னேறி வர்றதுக்காக எதுக்குன்னா ஹெல்ப் பண்ணலாம், இல்லை அனாதை ஆசிரமங்களுக்கு டொனேட் பண்ணுறது, இல்லை படிக்க வசதி இல்லாதவங்களுக்கு படிக்க வைக்கிறது, மரங்கள் நடுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பண்ணலாம் அந்த பணத்தை யூஸ் பண்ணி. ஸோ அதனால் இது வந்து வேஸ்டேஜ் ஆஃப் மணி தான். யாரா அவன் தீபாவளி வந்துச்சு இப்போ போயிட்டு பட்டாசு வெடிக்கக்கூடாது இது அதுன்ட்டு பேசின்னு இருக்கான் கருத்தா அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? அது நான் புதுசாக சொல்லுங்க, நம்ம பழங்காலத்துலேயே இந்த மாதிரி பட்டாசுலாம் வெடித்து ஒன்றும் தீபாவளி கொண்டாடல. தீபாவளி வந்து நம்ம அழகாக கொண்டாடலாம், அறிவாக கொண்டாடலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பொல்யூஷனை, அதாவது சுற்றுச்சூழல் கேடு, உடம்புக்கு கேடு, இது எல்லாமே உருவாக்கி பண்ணணுமா அப்படின்ட்டு அவசியம்லாம் இல்லை. ஏன்னா இது எதுவுமே இல்லாமல் தான் அந்த காலத்தில் கொண்டாடி இருக்காங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டு இது அதுன்னு உழைக்கிறதுக்கு வேலைக்கு போகிறாங்கனாக்கா அவங்க எல்லாருமே வந்து ஒன்றா சந்திச்சு சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு பேர் தான் தீபாவளி. அதுவும் இல்லாமல் பழங்காலத்தில் புராணத்தில் சொல்லுவாங்கள்ல, நரகாசுரனை வந்து திருமால் வந்து, அதாவது கண்ணனா அவர் வந்து போயிட்டு கிருஷ்ணர் போயிட்டு சாகடிச்ச நாளை தான் தீபாவளியாக கொண்டாடுறாங்க நரகாசுரனை அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல. அது வந்து ஒளியை வந்து கொண்டாடுறாங்க. அது ஒளினாக்கா வெளிச்சத்தை தான் கொண்டாடுறாங்க. எவ்வளோ பெரிய இருட்டாக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தாலே போதும், நம்ம வெளியில் வந்துடலாம், முன்னேறிடலாம், அந்த அழிச்சிடலாம் இருட்டை அப்படின்ற மாதிரி அதனுடைய நோக்கம். அந்த வெளிச்சத்துக்காக அகல் விளக்கு ஏற்றி, வெளியில் வந்து விளக்கு ஏற்றி, அந்த தீபம் ஏற்றி, அந்த மாதிரி தான் கொண்டாடுவாங்க தீபாவளி அந்த காலத்தில். பட்டாசுலாம் இப்போ ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது தான். அதுவும் சீனாக்காரங்க வந்து ஒரு போருக்காக அந்த வெடிகுண்டெல்லாம் யூஸ் பண்ணி பயன்படுத்துறதுக்காக அதெல்லாம் கண்டுபிடிச்சானுங்க. அதுலேருந்து அப்படியே நம்ம இந்தியா சைடு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. தீபாவளிலாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து கொண்டாடின்னு இருக்குங்க. ஆனால் பட்டாசு இப்போ தான் அறுநூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. ஸோ எல்லாம் புரிஞ்சுக்கங்க, இது பட்டாசு வெடிச்சாதான் தீபாவளி அப்படின்லாம் இல்லை. நம்ம புது துணியை அணிந்துக்கின்னு நம்ம குடும்பத்தோட கும்பலாக உட்காந்துக்கின்னு சந்தோஷமாக கலந்துரையாடுறதுக்கு பேர் தான் தீபாவளி. அதுவும் இல்லாமல் இந்த ஒளி ஒளி ஏற்றணும், வீட்டை விளக்கு ஏற்றி வெளிச்சத்தை, நமக்குள்ளே இருக்கிற கெட்ட எண்ணங்கள், பொறாமைகள் அது எல்லாமே விட்டுட்டு ஒரு ஒரு நல்ல உணர்வோட, நல்ல மனிதத்தன்மையோட புனிதமாக அந்த விளக்கை ஏற்றி வெளியில் வைக்கிறோம்ல, அதுலேருந்து வர வெளிச்சம் மாதிரி இதுக்கப்புறம் நம்ம புனிதமாக இருக்கணும், அந்த மாதிரி பொறாமை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அதை மறைக்கிறதுக்கு அதை தூக்கி போட்டு புதுசாக ஒரு வழி புது பாதையில் போகிறதுக்காக அந்த மாதிரி தீபாவளியை விளக்கேற்றி கொண்டாடுவாங்க. அது வந்து ஒரு சுத்தமான தூய்மையான அன்பை வெளிப்படுத்தும் விதமாக வெளிச்சத்தை காட்டி அதுலேருந்து நம்ம அதை கடைபிடிச்சு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல. எதுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் கண்டபடி பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதை நீங்களும் பண்ணாதீங்க, தயவுசெய்து அது தெரிஞ்சுக்கின்னு பண்ணுங்க. அந்த காலத்துலேருந்து பண்ணின்னு வராங்கன்னா அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை, நடுவில் தான் எல்லாத்தையும் மாற்றினாங்க. ஸோ பழசை தெரிஞ்சுக்கின்னு அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கின்னு பண்ணுங்க. இல்லை ப்ரோ நான் பட்டாசு வெடிச்சு தான் தீருவேன், தீபாவளினா பட்டாசு தான், பட்டாசு இல்லாமல் சவுண்டு இல்லாமல் புகை இல்லாமல் எப்படி அப்படின்னாக்கா, அது சவுண்டு கம்மியாக புகை கம்மியாக வர்றதுக்கு க்ரீன் கிராக்கர்ஸ் அப்படின்ட்டு இருக்குது மார்க்கெட்டில், பசுமை பட்டாசுகள்னு இருக்குது. அதை வாங்கி வெடிங்க. அது வந்து பொல்யூஷனை கொஞ்சம் ஏர் பொல்யூஷன் அதெல்லாம் கம்மி பண்ணும், சுற்றுச்சூழல் மாசெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும்னு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லைன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம உச்ச நீதிமன்றம் கவர்மெண்ட் எதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் போடுறாங்க, பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்து நைட்டு ரெண்டு மணி நேரம் காலைல ரெண்டு மணி நேரம்னா அதை வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான். ஆனால் வெடிக்கக்கூடாதுன்னு ஓப்பனாக சொன்னாக்கா அது தப்பாக போகும். சரி காலங்காலமாக பண்ணின்னு இருக்காங்க, அது எப்படி ஃபுல்லாக தடுக்க முடியும், அது பெருசாக ஒரு சீர்கேடு மாதிரி வருமே அப்படின்ட்டு தான் அதை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஃபுல்லாகவே விட்டுட்டாக்கா இன்னும் நல்லது நமக்கு, சுற்றுச்சூழலுக்கும் சரி, நம்ம மனிதர் உயிருக்கும் சரி, விலங்கு உயிருக்கும் சரி. விலங்குகள் ஆல்ரெடி பாதி அழிஞ்சிட்டு வருது இந்த நெட்ஒர்க்னால. ஸோ இது மூலிமா நிறையா பாதி அழிஞ்சு போகும், அதெல்லாம் தடுக்கலாம். ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் ரூல்ஸு போடுறானுங்க, யாரா இவனுங்க அப்படிலாம் அவனுங்க மேலே காண்டாவாதீங்க. ஏன்னா மனிதர்கள் உயிர் வாழ்கிறதுக்கு நல்லதுக்காக தான் அவங்க அந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இருட்டை ஜெயிக்கிறதுக்கு வந்து வெளிச்சம் தான் தேவை. அது எந்த மாதிரியான வெளிச்சம் அப்படின்ட்டு நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ ஃபைனலாக தீபாவளி வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கான நாளாக இல்லாமல் நமக்குள்ளே இருக்கிற இந்த அறியாமை, பொறாமை, தீமை இது எல்லாமே தூக்கி போட்டுட்டு அந்த வெளிச்சத்துக்கு கூட, அதாவது நீங்கள் எந்த மாதிரி வேணால் பண்ணிக்கலாம், இல்லை எல்இடி லைட்ஸ் போடலாம், இல்லை தீபம் ஏற்றலாம், விளக்கேற்றலாம், எது வேணால் பண்ணலாம். அந்த வெளிச்சம் மூலயமா நம்ம நன்மையை பரப்புவோம். இதுதான் நம்ம தீபாவளியுடைய உண்மையான முகம். தீபாவளியை பற்றி என்னுடைய தாட் அவ்வளோதாங்க. தீபாவளினா எனக்கு தெரிஞ்சு இதுதான், இப்படி தான் பண்ணுவாங்க, அந்த காலத்தில் இப்படி தான் கொண்டாடி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதனா தப்பாக சொல்லியிருந்தாலும் அதை வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லி காட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.